அதிமுகவிலே இணைந்த பிரபல தொழிலதிபர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதுக்கு அடுத்தபடியாக புரட்சி தலைவர்கள் நமது இரும்பு கரம் கொண்டு இரும்பு கோட்டையாகவே வச்சிருந்தாங்க அதிமுகவை. அடுத்த கட்டமாக நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராணுவ கட்டுப்பாடுடன் தற்போது அதிமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வைப்பதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி அந்த வேலைப்பாடுகளில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தா, மாற்று கட்சி இருக்கக்கூடிய நபர்களை தன் பக்கம் இழுப்பது. அதிமுகவிலிருந்து பிரிந்து போன நபர்கள், அதே போல மாற்று கட்சி இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், அந்த கட்சியின் தலைமை மீது அதிருப்தி இருக்கக்கூடிய நபர்களை அதிமுகவின் பக்கம் இழுப்பது. அந்த வேலைதான் தற்போது மிக சிறப்பாக அதிமுக தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரும் அதே போல விநாயகா கல்வி குழுமங்கள் நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அதிமுகவிலே தன்னை அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. விநாயகா கல்வி குழுமங்களின் நிறுவனரும் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில துணைச் செயலாளருமான பாஸ்கர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலே தன்னை அதிமுகவிலே கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். விநாயகா கல்வி குழுமங்களின் நிறுவனரும் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில துணைச் செயலாளருமான பாஸ்கர் அவர்கள் மிக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலையிலே அதிமுகவிலே இணைந்து கொண்டார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னது அதிமுக தான். மற்றவர்கள் சொல்றாங்க அதிமுக தோல்வியை தழுவ போகிறது, அதிமுக இனிமேல் அவ்வளவுதான், அதிமுக ஜெயிக்க போவது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லிக் கொண்டு கூடிய இந்த வேளையிலும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு தோல்வி அடையக்கூடிய கட்சியிலே யாரும் வந்து இணைய போவது கிடையாது. இந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மட்டுமில்லை, எந்த ஒரு தேர்தலையுமே தோல்வியை தழுவி நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அந்த கட்சியில வந்து இணைய போவதும் கிடையாது, இணையவும் மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏன் அதிமுகவில் மட்டும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கு? நமது டிடிவி தினகரன் தரப்பு, ஓபிஎஸ் தரப்பு, ஏன் ஆளும் கட்சியான திமுக இருந்து கூட நேற்று தினம் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சி வி சண்முகம் முன்னிலையிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு தேர்தலாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வெற்றி வெற்றி ஆக வேண்டும். ஏன்னா கடந்த தேர்தல்களெல்லாம் தோல்வி அப்படிங்கிற நிலைப்பாடு என்பது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே பதிந்து விட்டது. அந்த பிம்பத்தை உடைத்தெறிவதற்கு கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக அமோக இடங்களிலே வெற்றி பெற்றாக வேண்டும். தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க அமைச்சு அமைச்சே ஆக வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை என்றால் சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக மாறிவிடும் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்களும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.